குறைவான விலையில் ரோட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி அனைத்து தகவலும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தால் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். லேண்டோட மொத்த ஏரியா 2 ஏக்கருங்க. 2 ஏக்கருக்கு ஒரு 300 அடிக்கு மேலேயே ரோட் ஃபேஸ் வருங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு பசுமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாம் தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே தண்ணீர் வசதிக்கு கிணறு சர்வீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எம்டி லேண்டாக தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ரோடுங்க. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற தென்னந்தோப்பு இதுதாங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணால் இதே மாதிரி ஒரு நல்ல தோப்பு உருவாக்கலாங்க. அளவான பட்ஜெட்டில் ஒரு 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு பூமிங்க. நம்ம பூமியொட்டியே பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து குடிநீருக்கான டேங்க் வச்சுருக்காங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம பூமி வந்துருங்க. இந்த பூமிக்கு திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர பரம்பிக்குளம் ஆலியார் ப்ராஜெக்ட் வாட்டர் இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. வாய்க்காலை ஒட்டியே நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு அட்ஜசண்ட்டாக இருக்கிற தோப்புங்க. வாய்க்கால் பாசனம் பாஞ்சிட்டு இருக்குங்க. இந்த பாசன வாய்க்காலுக்கு தலைமடையே பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கிற இந்த 2 ஏக்கர் தானுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கும் ஏற்றதுங்க. தென்னந்தோப்பு போடுறதுக்கு ஏற்றதுங்க. நல்லா ஸ்கொயர் வடிவில் அமைஞ்சிருக்குது. எந்த சைடு இழுக்காமல் வாஸ்துப்படி முறையாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் கூடங்க. வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் இருக்குங்க. இல்லை வாங்கி டெவலப் பண்ணி தென்னந்தோப்பு போடுறனாலும் போடலாங்க. இல்லை மற்ற நார்மல் விவசாயம் பயிர் வகைகள் பண்ணுறனாலும் பண்ணலாங்க. ஒரு கோழி பண்ணை இந்த மாதிரி ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கு, விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் தொடங்குறதுக்குமே ஒரு ஏற்ற அமைதியான ஏரியாங்க. தண்ணீர் வளம் மண் வளம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை, செஞ்சேரிமலை, சூலூர், கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவும், பொள்ளாச்சியிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியினோட சரௌண்டிங் எந்த அளவுக்கு நல்ல பசுமையாக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். 4 சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. அதுக்கு இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமி சுற்றிலுமே ஃபார்ம் ஹவுஸ்கெல்லாம் நிறையா இருக்குங்க. எல்லா ஒரு தோப்புலேயுமே பார்த்தீங்கன்னா கூடவே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே இருக்குங்க.
அந்தளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க. வில்லேஜ்லேருந்து ஒரு 500 மீட்டர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஊரடி பூமியாக பக்கமாக வந்துடுதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு, கோழி பண்ணைக்கு, தென்னந்தோப்பு போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய மல்டி பர்பஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கருங்க. ரேட் வந்து நெகோசியபிள் தாங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பிடிச்சதுன்னா இன்னும் கூட ரேட் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டியில் வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.